புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மாவை வணங்கி இந்திய திருநாடே மதுராங்கத்தை நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது பாரத பிரதமர் அவர்கள் என்ன பேச போகிறார் என்று மண்ணிலை கால் வைத்தவுடனே இயற்கையே சூரியனை மறைத்து விட்டது எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் மக்கள் கடல்வோல் காட்சியளிக்கின்றார்கள் மதுராந்தம் பூமியை நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வெற்றிக்கு சான்று இந்த அற்புதமான நிகழ்ச்சியிலே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு அடித்தளம் அமைப்பதற்கு முதன் முதலாக தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு வரி உரையாற்றிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றலுக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நிகழ்ச்சியிலே வங்கு பெற்றிருக்கின்ற மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு பி எஸ் கோயல் அவர்களே தமிழகத்துடைய மாநில பாரதிய தலைவர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களே மத்திய இணை அமைச்சர் அறிவிச்சார் திரு எஸ் முருகன் அவர்களே முன்னாள் மத்திய அமைச்சர் அருமை அன்புமணி அவர்களே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சகோதரர் திரு டி தினகரன் அவர்களே தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதை வாசன் அவர்களே புரட்சி பாரதிய தலைவர் திரு ஜெகன்முர்த்தி எம்எல்ஏ அவர்களே மரியாதைக்குரிய புதிய நீதி கட்சி தலைவர் திரு ஏ சண்முகம் அவர்களே இந்திய ஜனநாயக தலைவர் திரு பாரிவேந்தர் அவர்களே தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் திரு ஜான் பணியின் அவர்களே மக்கள் கட்சியுடைய தலைவர் திரு என்ன தனபாலன் அவர்களே முன்னாள் ஆளுநர் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை முன்னாள் பாரதிய தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களை மற்றும் கூட்டணி கட்சியுடைய தலைவர்களை நிர்வாகிகளை மேடையிலே வீட்டுக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளே மாவட்ட கழக செயலாளர்களை நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை சிறப்பு தேசிய ஜனநா கூட்டத்தில் அங்க வைக்கின்ற கட்சியுடைய தலைவர்களை நிர்வாகிகளை தொண்டர்களை எத்தகைய வஞ்சகம் கொண்டவர்களாக இருந்தாலும் இருந்தாலும் உரிய காலத்தில் உரிய இடத்தில் உரியவர்களோடு ஒன்றிணைந்து உறுதியாக செயல்பட்டால் வெற்றி என்பது நிச்சயம் இப்பொழுது நமக்கு கிடைத்துள்ளது எனக்கு திராவிட ஆட்சி பொறுப்பேற்று நாளை மக்கள் ஆடுகள் ஆகிவிட்டன நாளை மக்கள் ஆடு காலத்தில் மக்களுக்கு இந்த ஆட்சி கொடுத்தது வேதனை துன்பம் எல்லா துறைகளிலும் ஊழல் ஊழல் இல்லாத துறையே கிடையாது மக்களை வாட்டி வளர்க்கின்ற அரசாங்கம் தேவையா சொல்லுங்க தேவையா மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும் ஒரு குடும்பம் வாழ எட்டு கோடி மக்களை திரு கருணாநிதியுடைய குடும்பம் ஆட்சியிலே அமர்ந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார் ஆட்சி பொறுப்பேற்ற நாளை முக்கால் ஆண்டு காலத்திலே அவர் செய்த சாதனை ஒன்றே ஒன்று ஊழல் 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 இன்னைக்கு திரு ஸ்டாலினுடைய குடும்பம் உலக மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும் என்று எண்ணுகின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை பேர் உழைத்தவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் வீதியிலே பார்க்கப்படுகிறோம் ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்கு தான் அந்த கட்சிகளின் இடம் அதிகாரத்தில் இடம் அந்த அடிப்படையிலே தான் எந்த ஒரு தகுதியும் இல்லாத திரு உதயநிதி அவர்களுக்கு முதலில் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினார்

நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி வலிமையான கூட்டணி தேர்தல் என்ற போரில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் இரவுகள் வராமல் தேனிக்கலை போல எருமை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு தேர்தல் போரிலே எதிரிலே ஓட ஓட விரட்டி வெற்றி கொடி நாட்டுவோம் செய்வீங்களா இந்த தேர்தலை பொறுத்த குடும்ப வாரிசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற தேர்தல் ஊழல் நிறைந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற தேர்தல் இந்த தேர்தல் நம்முடைய வெற்றிக்கு மக்கள் துணை இருக்கின்றார்கள் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்றைக்கு எழுச்சியோடு இங்கே உரையாற்றிக்கின்றார்கள் எனக்கு பின்னாலே பாரத பிரதமர் அவர்கள் உரையாற்றிருக்கின்றார்கள் ஆக நம்முடைய கூட்டணி இந்த தேர்தலிலே இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லும் பெரும்பான்மையான இடங்களிலே வெல்லும் அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் அதோடு திரு ஸ்டாலின் சொல்கிறார் இன்றைக்கு மத்தியிலே தமிழகத்துக்கு எந்த திட்டமும் கிடைக்கவில்லை என்ற ஒரு தவறான தகவலை சொல்லிக் கொண்டிருக்கின்றார் சிந்தித்து பார்க்க வேண்டும்

சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடி ஒரே திட்டத்திற்கு அனுமதி வழங்கி அந்த திட்டத்தை மத்திய அமைச்சர்களே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டி சாதனை படைத்தோம் இதெல்லாம் மத்திய அரசாங்கம் கொடுக்கப்பட்ட திட்டம் அல்லவா அதற்கு மேலாக காவிரி ஆட் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகிற நீர் நதி காவிரி நதியின் வழியாக கடலில் போய் கலைக்கின்றது அப்படி அந்த நதி நீர் மாசுபடாமல் இருப்பதற்காக பாரத பிரதமர் அவர்களை நான் சந்தித்து முதலமைச்சர் அவரை சந்தித்து இந்த கோரிக்கை வைத்தேன் நடந்தாய்வாளி காவிரி திட்டம் சுமார் பதினாலாயிரம் கோடி இந்த திட்டத்திற்கு நிதி தேவை கொடுத்த உடனே அவர் பார்த்தார் அற்புதமான திட்டம் இந்த திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லி மேதக குடியரசுத் தலைவர் உரையிலே இடம்பெற செய்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் இந்த அரசு முடக்கி வைத்திருக்கிறது உண்மையிலேயே இந்த அரசு மக்கள் மீது அக்கறை இருந்தால் மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்ட திட்டத்தை நிறைவேற்ற மனமில்லை சிந்தித்து பாருங்கள் பதினாலாயிரம் கோடி ஓராயிரம் இரண்டாயிரம் இல்லை பதினாலாயிரம் கோடி நம்முடைய தமிழ்நாடு நலம் பெறுவதற்காக மத்திய அரசு அனுமதித்தது பாரத பிரதமர் அவர்கள் மனமுகந்து கொடுத்த அந்த திட்டம் அந்த திட்டத்தின் மூலமாக காவிரி நதியிலே கரை ஓரமாக இருக்கின்ற கழிவு நீர்கள் அந்த நதியிலே கலக்கின்ற பொழுது நீர் மாசுபடுகிறது அந்த மாசுபடா அந்த நீர் மாசுபடாமல் இருப்பதற்கு அதை சுத்தகரித்து நதியில விடுகின்ற திட்டம் தான் இந்த திட்டம் மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறி நீர் பவானி சாகர் அணையிலிருந்து வெளியேறி நீர் நோயிலிருந்து வெளியேறி நீர் அமராவதி அணையிலிருந்து வெளியேறி நீர் இந்த நீர் எல்லாம் சுத்தப்படுத்தி அங்கே நதியில விடுகிற பொழுது காவரி நதியில வந்து கலக்கின்ற பொழுது சுத்தமான நீராக இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காவிரி நதி தான் ஜீவநதி அந்த நதியை தான் இருபது மாவட்ட மக்கள் குடியிருக்கிறது எல்தாபாத்திரம் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நீர் பயிலுக்கு பாய்ச்சிக்கிட பொழுது எந்த நோயும் தாக்கப்படாது தாக்கப்படாது அப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை நமக்கு வழங்கினார் அரசியல் கல்புரிச்சியின் காரணமாக அந்த திட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் மீண்டும் உங்களோ ஆதரவாரு தேசிய ஜனநாயக கூட்டின் ஆதி இடங்களை வைத்து விட்டு நம்மளுடைய குட்டின அண்ணா தீவு ஆட்சியாளர்கள் கிட்ட வருது பாரத பிரதமர் ஆத் யார் இந்த திட்டம் நிறைவேறும் அதே போல ஒரே ஆண்டில் நாம் வைத்த கோரிக்கை பதினோரு அரசு மருத்துவ கல்வி மருத்துவ கல்லூரியை மருத்துவமனை கொடுக்கப்பட்டது இந்திய வரலாற்றிலேயே ஒரு மாநில அரசுக்கு ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்த வரலாறு கிடையாது அந்த வரலாற்றையும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நமக்காக அழகினார் அதனால் நம்முடைய மாணவர்கள் அதிக இடங்களிலே மருத்துவர்களாக சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் இதெல்லாம் சாதனை இன்னும் பல திட்டங்கள் மத்தியில் இருந்து நமக்கு கிடைக்கப்பட்டன அண்ணா முன்னேற்ற கழக அரசு பொழுது மத்திய அரசோட இலக்கமாக இருந்தோம் கேட்ட திட்டத்தை கொடுத்தார்கள் கேட்ட நிதியை கொடுத்தார்கள் தமிழகம் வளர்ச்சி பெற்றது இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர் வேண்டுமென்று திட்டமிட்டு மத்தியிலே குறை சொல்லி இன்றைக்கு லஞ்ச லாவணியத்தில் இந்த அரசு தெளித்துக் கொடுக்கின்றதை நேரத்திலே சுட்டிக்காட்டி அதோடு எண்ணிய இன்னியாங்க எய்து இன்னியார் இன்னியர் ஆப் ஒரு செயலை செய்து முடிக்க இன்னும் இன்னுபவர் மிக உறுதியுடன் இருந்தான் அவர் நினைத்தபடியே அந்த செயலை செய்து முடிப்பார் என்ற குரலுக்கு மிக பொருத்தமானவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு உலகமே பாராட்டுகிட்ட அளவிற்கு இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர் பாரத பிரதமர் அவர்கள் கொரோனா காலம் இன்னைக்கு கொரோனா காலத்திலே அந்த வைர நோயால் எனக்கு வல்லரசு நாட்டில் கூட மக்களை காப்பாற்ற முடியவில்லை அந்த காலகட்டத்தில் விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றுவதற்கு அவர் எடுத்த நடவடிக்கையினால் லட்சக்கணக்கான மக்கள் உயிர் உழைத்தார்கள் அந்த நோய் எப்படி தாக்கும் எப்படி வரும் அதுக்கு என்ன சிகிச்சை அளிக்க முடியும் அதுக்கு என்ன மருந்து என்று கண்டுபிடிக்க முடியாத சூழலில் கூட தன்னுடைய திறமையால் ஆற்றால் அந்த அதற்கு சிகிச்சை உரிய மருந்தை கண்டுபிடித்து உரிய சிகிச்சை அளித்து விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிய மா மனிதர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டு மக்கள் மட்டுமல்ல வெளிநாட்டில் இருக்கின்ற மக்களுக்கும் அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு விலையில்லாம் மருந்துகளை கொடுத்து காப்பாற்றிய மனித நியாயம் படைத்த தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற அண்ணாவின் கொள்கையை உறக்க கூறி ஒன்மலை தமிழ் புரட்சி தலைவர் மற்றும் இதயம் புரட்சி தலைவர் அம்மா வகுத்து தந்த அமைதி வளம் வளர்ச்சி என்பதை நாங்கள் தாரக மந்திரமாக கூறி எங்கள் பயணத்தில் உறுதியாக எங்களுக்கு ஆதரவு தரும் ஆதரவு கரம் நீட்டியால் தேசிய ஜனாய் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் வாய் வாய் ஸ்டாலின் நன்றி வணக்கம்